அருள்மிகு ஸ்ரீ அழியாபதி ஈஸ்வரர் திருக்கோவில் வருஷாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் கருப்பந்துறை செல்லும் வழியில் உள்ள அருள் தரும் ஸ்ரீ சிவகாமி சுந்தரி அம்பாள் சமேத அருள்மிகு ஸ்ரீ அழியாபதி ஈஸ்வரர் திருக்கோவிலின் வருஷாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு காலை ஏழு மணிக்கு யாகசாலை பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஸ்ரீ அண்ணாமலையார் பக்தர்கள் குழு சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
உர்வர்யாஜ சௌமியாய அவசான்யாய மோகன்யாய விக்யாய சவாய சவாய மகாசேனாய சவாய மவிந்ததே நமோ ரமே நமோ.
கல்யாண.